ஜிஎஸ்டி சேமிப்பு இந்த ஆண்டு பண்டிகைகளை மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவும் என்று பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் நம்பிக்கை தெரிவித்தார். பண்டிகைகளின் போது நாட்டின் கலாச்சாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க அனைவரும் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி தற்சார்பு இந்தியா இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் வரும் அக்டோபர் ஏழாம் தேதி கொண்டாடப்படும் வால்மீகி பிறந்த நாளை நினைவு கூர்ந்த அவர் அயோத்தி ராமர் ஆலயத்தில் வால்மீகிக்கும் குகனுக்கும் கோவில் கட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்க பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தலைநகர் புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். தில்லி தீன்தயாள் உபாத்யாய் மார்க்கில் இந்த புதிய அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நவராத்திரி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தில்லி பாஜக அலுவலகம் நாளை திறக்கப்படுகிறது. இந்த புதிய அலுவலகம் கட்சி தொண்டர்களின் பணியிடம் மட்டுமல்லாது பாஜகவின் கலாச்சாரம் மற்றும் புத்துணர்ச்சியின் மையம் என்று தில்லி பாஜக மாநில தலைவர் வீரேந்திர சச்சிதேவா தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவன் ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தாருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவ பரிசோதனை முகாமை ஆளுநர் ஆர் என் ரவி இன்று பார்வையிட்டார். ராஜ்பவன் நிர்வாகமும் தனியார் மருத்துவமனையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தன. ராஜ்பவனை சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இந்த முகாமில் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். உயர் ரத்த அழுத்தம், இ சி ஜி, இருதய பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை ஆகியவை இந்த மருத்துவ முகாமில் மேற்கொள்ளப்பட்டன. கரூரில் நடைபெற்ற துயரச் சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கரூருக்கு சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் இந்த சம்பவத்தை உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். கரூரில் ஆய்வு மேற்கொண்ட சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் விஜய் பிரச்சார கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என்று தெரிவித்தார். பிரச்சார கூட்டத்தின் போது ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் என்றும் போதிய ஒத்துழைப்பு அளித்தால்தான் முழு பாதுகாப்பு அளிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டார். இதனிடையே கரூர் துயர சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள அருணா ஜெகதீசன் ஆணையம் தனது விசாரணையை தொடங்கியுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். கரூரில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மின்சாரம் தாக்கியதால் நெரிசல் ஏற்பட்டிருக்கலாம் என தகவல் வந்த நிலையில் இதற்கு முன்னர் நான்கு மாவட்டங்களில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரங்களுக்கும் போதிய காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். ஆளும் திமுகவுக்கு ஆதரவாக காவல்துறை பாரபட்சமாக செயல்படுவதாகவும் அதிமுக கூட்டங்களுக்கும் பாதுகாப்பு மறுக்கப்படுவதாகவும் அவர் குறை கூறினார். நேற்றைய சம்பவத்தில் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சோகம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இன்றிரவு பாகிஸ்தான் அணியுடன் இந்தியா பலப்பரீட்சையில் ஈடுபடுகிறது. இந்த போட்டி துபாயில் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சூரியகுமார் தலைமையில் இந்திய அணியும் சல்மான் ஆஹா தலைமையில் பாகிஸ்தான் அணியும் களமிறங்குகின்றன. நாற்பத்தி ஓரு ஆண்டு கால ஆசிய கோப்பை கிரிக்கெட் வரலாற்றில் இவ்விரு அணிகளும் இறுதிப் போட்டியில் நேருக்கு நேர் சந்திப்பது இதுவே முதன்முறையாகும். எனவே இன்றைய போட்டி உலகம் முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது.